ஒரு பக்கம் வந்துட்டு சண்முகம் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, முத்துப்பாண்டியோட துப்பாக்கி வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறாரு. அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிறதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாமல் இவர் ஏதோ முழிச்சிட்ருக்காரு, ஆனால் ஏதோ தப்பு பண்ண போகிறாருன்ற மாதிரி இவங்களுக்கு நல்லபடியாக தெரியுது. பரணிக்கு இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்காமல் இருக்கிறாங்க. அப்புறம் முத்துப்பாண்டி கிளம்பிடுறாரு. கொஞ்ச நேரம் பொறுத்து இங்கே எசக்கியெல்லாம் அவங்க அப்பாவை பார்க்கறதுக்கு வராங்க. அழுதுகிட்டே அண்ணன் தான் என்கிட்ட பேசல, அப்பா உனக்கு எதுவும் ஆகலைன்னு சொல்லிட்டு என் அதான் அவங்க அம்மாவும் சண்முகமும் காப்பாற்றிட்டாங்களேன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இங்கே சண்முகம் வந்துட்டு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு கனி வந்துட்டு ஸ்கூலில் விட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்னாவோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் வெங்கடேஷன் வீட்டுக்கு போயிட்டு வெங்கடேஷன் வந்து மிரட்டுறாரு. நீ தான் வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு ஏதோ பண்ணியிருப்பியோன்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, என் பையன் எதுவும் பண்ணலன்னு அவங்க அம்மா அப்பா வந்துட்டு வாதாடுறாங்க. இது வரைக்கும் வந்துட்டு கன்ஃபார்ம் ஆகலை, அப்படிக்காண்டி கன்ஃபார்ம் ஆச்சு உன் பையனை கொன்னுடுவேன்ற மாதிரி சொல்லி மிரட்டிட்டு சண்முகம் அங்கேருந்து போயிடுறாரு. இதனால் வெங்கடேஷன் ஃபேமிலி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சண்முகத்து கூட இருக்கிற அந்த குட்டி பையன் வந்துட்டு அவன் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா சண்மு இவர் வந்துட்டு சவுந்தர பாண்டியும் சனியனும் வந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு வயசானவனை வந்துட்டு இது பண்ண முடியல, அவனுங்களாம் செட் பண்ணி என்ன பண்ணுறதுன்னு ஒன்று அவன் அவர் நினச்சிக்கிறாரு. அவன் அதாவது சண்முகத்தோட அப்பாவை தான் கொல்றதுக்கு இவங்க ஆள் செட் பண்ணிட்டாங்கன்னு நினச்சி சண்முகத்திட்ட போய் சொல்லிடுறாங்க. சண்முகம் ஆல்ரெடி கோவத்தோடு இருந்தனால போயிட்டு சவுந்தரபாண்டி இது பண்ணணுன்ற மாதிரி போகிறாங்க. சவுந்தரபாண்டிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போக பார்க்குறாரு. அப்போது வந்து சண்முகம் அவரை வந்து பிடிச்சிடுறாரு. துப்பாக்கி வச்சு மிரட்டி அவரை கூட்டிகிட்டு போயிட்டு எங்கள் அப்பாவே கொல்ல பார்த்தா அதே மாதிரி உன்னையும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கயிறில் கட்டி தொங்க விட்டு இது பண்ண பார்க்குறாரு. எல்லாருமே தடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இங்கே பரணிக்கு விஷயம் போகுது சண்முகத்தோட ஆளுங்க மூலமாக. அப்புறம் பரணி வந்துட்டு அவங்க அம்மா கிட்டேயும் எஸ்கிட்டயெல்லாம் எதுவுமே சொல்லாமல் கிளம்பி வராங்க. வேணா சண்முகம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் யாருன்னா கிட்ட வந்தீங்க துப்பாக்கிலே சுற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டி அவர் வந்து இது பண்ண பார்க்குறாரு. கரெக்டாக கிட்ட நின்று க்ளோஸாக இது பண்ணுறதுக்கு பார்க்குற நேரத்தில் வந்துட்டு முத்துப்பாண்டி வந்து சண்முகத்தை அடித்து அப்புறம் எல்லாரையும் வந்துட்டு காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ சண்முகத்தையும் இது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எல்லாரும் சேர்ந்து தங்கச்சிங்க எல்லாரும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே சவுந்தரபாண்டி சண்முகத்து மேலே கோவமாக இருப்பான்றதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த புது வில்லி வந்துட்டு சவுந்தரபாண்டி கிட்ட பேசி அவங்க பக்கம் இழுக்க ட்ரை பண்ணுறாரு. அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.